Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 9ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரசாங்கத்தின் முட்டாள்தனத்தால் பேரழிவை நோக்கி நகர்கின்றது நாடு, சஜித் எச்சரிக்கை. ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கத்திடம் முறையான வேலை திட்டங்கள் இல்லை, ஆதலால் நாடு பொருளாதார பேரழிவை நோக்கி நகர்ந்து செல்கின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரையில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கத்தின் பொய்கள் மற்றும் ஏமாற்று நடவடிக்கைகளால் நாட்டு மக்கள் பெரும் விரக்தியில் ஆழ்ந்துள்ளனர். விண்ணை முட்டும் பொருள்களின் விலையேற்றத்தால் வாழ்க்கை சுமை அதிகரித்துள்ளது. இவ்வாறான நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்துள்ள 44 வீதமான வரிகள் நாட்டுக்கு பெரும் பொருளாதார பேரழிவை ஏற்படுத்தியுள்ளன. முறையான பொருளாதார வேலைத்திட்டமின்மையால் நாடு பொருளாதார அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைய நிலவரப்படி எரிபொருள் மற்றும் எண்ணெய் மானியங்கள் வழங்கப்படவில்லை, உரமானியமும் வழங்கப்படவில்லை. அரசாங்கம் இந்த வரி கொள்கை தொடர்பில் சரியான நிலைப்பாட்டில் இல்லை. அரசாங்கம் உறக்கத்தில் முட்டாள்தனமாக பேசி வருகின்றது. இவ்வாறே போனால் நாடு பொருளாதார ரீதியாக பெரும் ஆபத்தில் விழும். இந்த பாரதூரமான பிரச்சனைக்கு அரசாங்கத்திடம் இருந்து வந்த ஒரே ஒரு தீர்வு குழு ஒன்றை நியமிப்பது மட்டுமே. உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருக்க வேண்டும். அது நடக்கவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அர்ச்சுன மகேந்திரனை நாட்டுக்கு அழைப்போம், முயற்சிகள் கைவிடப்படவில்லை, அனுர அரசாங்கம் அறிவிப்பு. மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடியுடன் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படும் முன்னாள் ஆளுநர் அர்ச்சுன மகேந்திரனை நாட்டுக்கு அழைத்து வருவோம், அதற்கான முயற்சிகள் தொடர்கின்றன என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அர்ச்சுனா மகேந்திரனை பிடியாணை ஊடாக நாட்டுக்கு கொண்டு வருவதற்குரிய முயற்சியை நாம் இன்னும் கைவிடவில்லை. ராஜதந்திர ரீதியில் இவ்விடயத்தை கையாள வேண்டியுள்ளது. சிங்கப்பூரின் சட்டங்கள் தொடர்பில் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் நாம் முயற்சியை கைவிடவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமெரிக்க வரிகள் தொடர்பில் ட்ரம்புக்கு ஜனாதிபதி கடிதம். அமெரிக்க அரசாங்கத்தின் புதிய வரிகள் தொடர்பில் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க கடிதம் அனுப்பியுள்ளார் என்று பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அமெரிக்காவின் வர்த்தக போரை எதிர்கொள்வதற்கு ஜனாதிபதி அனுரவின் தலைமையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரவால் அமெரிக்க அதிபருக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் கிடைத்துள்ளதை அமெரிக்காவும் உறுதிப்படுத்தியுள்ளது. அத்துடன் அமெரிக்க பொருள்களுக்கு இலங்கை விதிக்கும் வரிகள் தொடர்பிலும் நாம் மதிப்பாய்வுகளை மேற்கொண்டு வருகின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமெரிக்க வரிகளுக்கு ராஜதந்திர தீர்வுகள், அரசாங்கம் நம்பிக்கை. அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பால் ஏற்பட்டுள்ள பிரச்சினையை ராஜதந்திர மற்றும் பொருளாதார ரீதியிலான தலையீடுகள் மூலம் தீர்த்து கொள்ள முடியும் என நம்புவதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு இலங்கைக்கு மட்டும் பிரச்சினை இல்லை, அது உலக நாடுகள் பலவற்றுக்கு பிரச்சனையாகவே இருக்கின்றன. இவ்வாறு இருக்கையில் இந்த விடயத்தை இலங்கைக்கு மட்டுமான பிரச்சனையாக காண்பிப்பதற்கு பலர் முயற்சிக்கின்றனர். அரசாங்கத்தை பலவீனப்படுத்தும் அவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறாது. உயர்மட்ட கலந்துரையாடல்கள் மூலம் இந்த விவகாரத்தில் வெற்றி பெறுவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிள்ளையான் கைது. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் குற்ற புலனாய்வு பிரிவினரால் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரான அவர் மட்டக்களப்பில் உள்ள கட்சியின் தலைமை காரியாலயத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுக்காக பிள்ளையான் அண்மை காலமாக தொடர் விசாரணைகளை எதிர்கொண்டு வந்தார். எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு முன்னர் ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான குற்றவாளி ஒருவர் கைது செய்யப்படுவார் என்று ஜனாதிபதி அனுரவும் கூறியிருந்தார். ஆதலால் ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுக்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளாரா என்பது தொடர்பில் பலத்த சந்தேகங்கள் எழுந்துள்ளன. எனினும் பத்திரிகை அச்சுக்கு போகும் வரை கைதுக்கான காரணம் தொடர்பில் தகவல்கள் வெளியாகவில்லை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மருத்துவமனையில் சிவாஜிலிங்கம். தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமான சிவாஜிலிங்கம் திடீர் சுகவீனம் காரணமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற தமிழ் தேசிய பேரவையின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னரே அவருக்கு திடீர் சுகவீனம் ஏற்பட்டு யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட அவர் நேற்று சாதாரண விடுதிக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வவுனியா பல்கலையில் மருத்துவ பீடம் சாத்தியக்கூறுகள் ஆராய்வு. வவுனியா பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடத்தை ஆரம்பிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயும் கலந்துரையாடல் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கே. மஸ்தான் தலைமையில் பல்கலைக்கழக வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. பல்கலைக்கழகத்துக்கு மருத்துவ பீடம் அமைக்கப்படுமாயின் அதற்கான நிதி பலத்தை பெற்றுக்கொள்வது தொடர்பிலும் அதன் சாத்தியக்கூறுகள் தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினரால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. வவுனியா பல்கலைக்கழகத்தில் மருத்துவபீடம் ஆரம்பிப்பதன் மூலம் வவுனியா மாவட்ட வளர்ச்சி மற்றும் வவுனியா மருத்துவமனையின் வளர்ச்சி திட்டங்கள் உட்பட பல்வேறு வளர்ச்சி முனைப்புகளை ஏற்படுத்த முடியும். இதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளதுடன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அனுமதியை பெறுவதற்கான ஏற்பாட்டு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கே. மஸ்தான் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எமது விருப்பமின்றி பயங்கரவாத சட்டம் பயன்படுத்தப்படுகின்றது, அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. எமது விருப்பமின்றி பயங்கரவாத தடைச்சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய நிலைமையே தற்போது காணப்படுகின்றது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் ஸ்திரமாக உள்ளோம். எவ்வாறு இருப்பினும் தற்போது சில குற்றச் செயல்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக வேறு சட்டம் ஒன்று நாட்டில் இல்லை. திட்டமிட்ட குற்றச்செயல்கள் தொடர்பான விசாரணைகளின் போது சந்தேக நபர்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதே தற்போது நடைமுறையில் உள்ள சட்டமாகும். எனவே பயங்கரவாத தடைச்சட்டம் என்பது எமது விருப்பம் அல்லது விருப்பமின்மைக்கு அப்பால் குற்றங்களை தடுப்பதற்காக பயன்படுத்தப்படுவதாகும். அது நடைமுறையில் உள்ள சட்டத்திட்டங்களுக்கு அமையவே பயன்படுத்தப்படுகின்றது. அதற்காக மாத்திரமே இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதை அன்றி இதனை தொடர்ந்தும் நடைமுறையில் வைத்திருப்பதற்கு நாம் எதிர்பார்க்கவில்லை. எனவே இந்த சட்டத்தை நீக்குவதற்கான முதலாவது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அப்போதே அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்கள், போதைப்பொருள் கடத்தற்காரர்கள், குறிப்பாக தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய குற்றங்களின் போது இதனை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கான விசாரணை குழு சபையில் பிரேரணை நிறைவேற்றம். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான விசாரணை குழு ஒன்றை நியமிப்பது தொடர்பான பிரேரணை 157 வாக்குகளால் நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த பிரேரணையை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர சமர்ப்பித்திருந்தார். இதன் அடிப்படையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் பிரேரணைக்கு ஆதரவாக 151 வாக்களும் எதிராக எவ்வித வாக்களும் பதிவாகவில்லை. தவறான நடத்தை மற்றும் கடுமையான பதவி துஷ்பிரயோகம் காரணமாக அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்காக ஒரு விசாரணை குழுவை நியமிக்க வேண்டும் என பாராளுமன்றத்தில் தனது கருத்துக்களை முன்வைத்த பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பிரேரணையை சமர்ப்பித்திருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கு மாகாணத்துக்கு தொடர்ச்சியாக ஆதரவு, ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதி. வடக்கு மாகாணத்துக்கு தொடர்ச்சியாக ஆதரவு வழங்கப்படும் என ஆசிய அபிவிருத்தி வங்கி வடக்கு மாகாண ஆளுநரிடம் உறுதியளித்துள்ளது. வடக்கு மாகாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஆசிய அபிவிருத்தி வங்கியின் குழுவினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. இச்சந்திப்பின் போது ஆசிய அபிவிருத்தி வங்கி இவ்வுறுதிமொழியை வழங்கியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக தொடர்ச்சியாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனை சந்தித்த ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் குழு ஒன்று தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அமெரிக்காவின் வரி விதிப்பு ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும், நாணய பரிமாற்றுத் துறையினர் எச்சரிக்கை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி அமுலாக்கம் காரணமாக இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும் நிலை ஏற்பட்டிருப்பதாக நாணய பரிமாற்றுத் துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு டொனால்ட் ட்ரம்ப் 44% பரஸ்பர தீர்வை வரியை கடந்த வாரம் அறிவித்திருந்தார். அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதியாகும் பொருட்கள் சேவைகளுக்காக இலங்கை 88% தீர்வை வரியை அறவிடுகின்ற நிலையில் கழிவளிக்கப்பட்ட பெறுமதியாக 44% தீர்வை வரியை இலங்கை மீது விதிப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவுடன் இந்த விடயத்தில் இலங்கை சரியான பேச்சுவார்த்தைகளை நடத்தாவிட்டால் இலங்கை ரூபாவுக்கு மிகப்பெரிய அழுத்தம் ஏற்பட்டு அதன் பெறுமதி மிகப்பெரிய அளவில் குறையக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சட்டத்திற்கு அமைய செயற்பட்டிருந்தால் தேர்தலை நிறைவு செய்திருக்க முடியும், ஜனாதிபதி சுட்டிக்காட்டு. தேர்தல்கள் ஆணைக்குழு உரிய முறையில் செயற்பட்டிருந்தால் முன்னதாகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தி நிறைவு செய்திருக்க முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சித்திரை புத்தாண்டிற்கு முன்பே தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்திருந்தோம். பாதீட்டு திட்டம் மீதான விவாதம் நடைபெறுவதனால் தேர்தலை பிற்போடுமாறு எதிர்க்கட்சியினர் கோரியிருந்தனர். இதன்படி மார்ச் மாதம் 21ஆம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தேதியை அறிவித்தது. அதற்கமைய தேர்தல் மே மாதம் நடத்தப்பட உள்ளது. எனவே ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சட்டத்துக்கமைய உரிய முறையில் தேர்தல்கள் ஆணைக்குழு தேதியை தீர்மானித்திருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் தேர்தல் நடைபெற்றே முடிந்திருக்கும். தொடர்ந்தும் தேர்தலை நடத்தி கொண்டிருப்பதற்கு நேரத்தை செலவிட முடியாது. எனவே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதிக்கமைய இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் பாரிய வேலை திட்டங்களை செய்து முடிக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இந்தியாவுடன் ரகசிய ஒப்பந்தம் எதுவும் இல்லை, நாட்டின் இறையாண்மையை காட்டிக் கொடுக்க மாட்டோம், பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பில் சந்தேகங்கள் தேவையற்றவை. இந்தியா இலங்கை இடையில் கைச்சாத்திடப்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சட்ட விரோதமானவை அல்ல என கூறியுள்ள அமைச்சர் விஜித ஹேரத், மற்ற நாடுகளின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் எமது நிலத்தை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது இரு நாடுகளுக்கும் இடையில் செய்து கொள்ளப்பட்ட 7 புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று கடந்த டிசம்பர் மாதத்தில் ஜனாதிபதியும் நானும் எமது அமைச்சர்களும் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தோம். அதன்போது நாங்கள் விடுத்த அழைப்பை ஏற்று இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது ராஜதந்திர ரீதியில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளதுடன் இரு நாடுகளுக்கும் இடையில் சுற்றுலாத்துறை, டிஜிட்டல் மயமாக்கல், அரசியல் தொடர்புகள், வலுசக்தி, விவசாயம், முதலீடு மற்றும் போக்குவரத்து உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதகமான விடயங்கள் குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
இவற்றில் பிரதானமாக நாங்கள் இந்தியாவிடம் கடந்த காலங்களில் இருதரப்பு கடனை பெற்றுள்ளோம். இது தொடர்பில் எமது பக்கத்தில் மறுசீரமைப்பு தொடர்பில் கோரிக்கை விடுத்திருந்தோம். இந்திய அரசாங்கம் அதற்கு இணங்கியது. இதன்படி இருதரப்பு கடனை மறுசீரமைக்க உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் முன்னர் கடனாக பெற்றுக்கொண்டவற்றில் 100 மில்லியன் டாலரை 6 மாதங்களுக்கு மாத்திரம் நன்கொடையாக மாற்றப்பட்டுள்ளது. மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கும் வகையில் வைத்தியசாலைகள், வணக்கஸ்தலங்கள், உதவி திட்டங்கள் பலவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையில் சமூக பாதுகாப்பு உடன்படிக்கையை நிறைவு செய்யவும் கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக 18,853 பேருக்கு விரைவில் அரச நியமனம், அமைச்சரவை ஒப்புதல் அளிப்பு. அரச சேவைக்கு 18,853 இளைஞர் யுவதிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறியுள்ளதாவது, அரசியல் அழுத்தங்களின்றி தகமைகள் மற்றும் திறமைகளின் அடிப்படையில் அரசு துறைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதே சமகால அரசின் கொள்கையாக உள்ளது. கோவிட்-19 தொற்று நோய் மற்றும் அண்மை காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக வேலையற்ற பட்டதாரிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமையும் தற்போதுள்ள அரச நிதி நிலைமையையும் கருத்தில் கொண்டு அரசு சேவையில் அத்தியாவசிய வெற்றிடங்கள் 30,000 ஆட்சேர்ப்பு செய்வதற்காக 2025 வரவு செலவு திட்டத்தில் 10 மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கீடு செய்வதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரால் ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்திற்கு பாராளுமன்ற அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக தனியார் ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பிற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பதற்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கும் அதனுடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன்படி 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் 17,500 ரூபாவிலிருந்து 27,000 ரூபாவாக 9,500 ரூபாவால் உயர்த்தப்படும். 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி முறை நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த வருமானம் 700 ரூபாவிலிருந்து 1080 ரூபாவாக 380 ரூபாவால் உயர்த்தப்படும். 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர வருமானம் 27,000 ரூபாவிலிருந்து 30,000 ரூபாவாக 3,000 ரூபாவால் உயர்த்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக தமிழரசுக் கட்சி நிலையை கண்டு கவலையடைகின்றோம். வடகிழக்கை அழித்தவர்களுடன் இருந்தவர்கள் தமிழரசுக் கட்சியா? வடகிழக்கு மாகாணங்களை அழித்த ராஜபக்சக்களுக்கும் பிள்ளையானுக்கும் ஒத்துழைப்பு வழங்கியவர்கள் அவர்களுடன் ஒரு மேடையில் அமர்ந்திருந்தவர்கள் தமிழரசுக் கட்சி என கூறிக்கொள்கின்றார்கள். தமிழரசுக் கட்சியின் நிலையைக் கண்டு கவலை அடைகின்றேன். மேற்கண்டவாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று ரா சாணக்கியன் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் பல விடயங்களை கூறினேன். ஆனால் அவர் ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து நிதி பெற்ற விடயத்தை மாத்திரம் குறிப்பிடுகின்றார். மஹிந்த ராஜபக்சவுடன் நாங்கள் 2006 தொடக்கம் 2009 வரையான காலப்பகுதியில் ஒன்றிணைந்து செயற்படவில்லை. இது அரசியல் சத்தியம். தமிழ் அரசியல் கட்சி என்று குறிப்பிட்டுக் கொண்டு வடக்கு கிழக்கு மாநிலங்களை இல்லாதொழித்தவர்களுடன் ஒன்றிணைந்துதான் இவர்கள் செயற்பட்டார்கள். இவர் ராஜபக்சக்களுடன் ஒன்றிணைந்து 2012 மற்றும் 2013 ஆண்டுகளில் வாக்கு கோரினார். பிள்ளைகளை கடத்தி கப்பம் பெற்ற பிள்ளையானின் மேடையில் இவர் இருந்துள்ளார். 2005ஆம் ஆண்டு எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டுதான் ராஜபக்சக்களுக்கு ஆதரவளித்தோம். இலங்கை தமிழரசுக் கட்சியின் நிலையைக் கண்டு கவலை அடைகின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.